இந்தியாவின் பிரபலமான கிருஷ்ணர் கோவில்கள் சிலவற்றை குறித்தும், இந்த கோவில்கள் எங்கு உள்ளது என்பது குறித்தும் இங்கு விரிவாக காணலாம். உத்திரபிரதேச மாநிலம் மதுரா மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள விருந்தாவனில் இந்த பிரேம் mandir உள்ளது. இந்த கோவிலின் பிரதான கோபுரம் வெள்ளை பளிங்கு கற்கள் பயன்படுத்தி கட்டப்பட்டிருப்பது இதன் சிறப்பு. டெல்லி, மும்பை, பெங்களூரு என நாட்டிற்கு உள்ளேயும் நாட்டிற்கு வெளியேயும் என பல ISKCON கோவில்கள் அமைந்துள்ளது. இந்த கோவில்கள் மதசார்பற்ற வழிபாட்டு தலங்களாக செயல்படுவது கூடுதல் சிறப்பு. குஜராத் மாநிலம் துவாரகாவில் இந்த துவாரகேஷ் கோவில் அமைந்துள்ளது. எழுபத்தி இரண்டு தூண்களுடன் ஐந்து அடுக்கு கட்டமைப்பு கொண்டுள்ள இந்த கோவில் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு கோவில் ஆகும். பூலோகத்தின் வைகுண்டம் என அழைக்கப்படும் இந்த குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணா கோவில் கேரளாவின் திருச்சூர் மாவட்டம் குருவாயூர் பகுதியில் அமைந்துள்ளது. மேலும் தென்னிந்தியாவின் பிரபலமான கிருஷ்ணர் கோவிலாக இது பார்க்கப்படுகிறது. குஜராத் மாநிலம் அகமதாபாத் பகுதியில் அமைந்திருக்கும் இந்த ஜெகநாதர் ஆலயம் கிருஷ்ணர் தன் சகோதரன் பலராம் மற்றும் சகோதரி சுப்ரதா உடன் காட்சியளிக்கும் ஒரு கோவில் ஆகும். உத்திரபிரதேச மாநிலம் மதுரா மாவட்டத்திற்கு உட்பட்ட விருந்தாவன் பகுதியில் அமைந்திருக்கும் இந்த பங்கே பிகாரி கோவில் இருக்கும் கிருஷ்ணர் தனது உடலை மூன்று இடங்களில் வளைந்து காட்சியளிக்கிறார். karnataka வின் உடுப்பிக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்திருக்கும் இந்த உடுப்பி ஸ்ரீ krishna கோயில் பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு பழமையான கோவில் ஆகும். ராஜஸ்தான் மாநிலம் ராஜ்சமாந்த் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் இந்த கோவில் கிருஷ்ணரின் அவதாரமாக கருதப்படும் ஸ்ரீநாத்ஜிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் ஆகும். பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு பழமையான கிருஷ்ணர் கோவில் ஆகும்.